ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கோம். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து கோபிநாதர் சுவாமி கோவில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியசத்திரத்தில் தான் இருக்குது. திண்டுக்கல் பழனி மெயின் ரோட்லேயே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோபிநாதர் சுவாமி கோயிலை போய் பார்க்கலாம். இது கோயிலுக்கு போகிற வழி தான் இது. நம்ம இப்போ கோயிலுக்கு அடிவாரத்துக்கு வந்துட்டோம்.
கடற்கரைக்குள்ள வச்சு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
Make a U-turn.
இது வந்து கார் பார்க்கிங் எல்லாமே இங்கேயே இருக்குது. உள்ளே என்ட்ரி ஆனாவே உங்களுக்கு இருபது ரூபா டிக்கெட் வரும். இதுதான் கோயிலுக்கு போகிறதுக்கு அடிவாரம். செப்பல் வைக்கிற இடம் எல்லாமே இங்கே தனியாகவே இருக்குது.
இறங்கி நடக்கிறியா பானா?
பாவனா அப்பா கூட இறங்கி நடு பாவனா.
பானா? ம்.
வாங்க மலைக்கு உள்ள போலாம்.
மலைக்குள்ள எல்லாம் இங்கிட்டு போ, சாமிக்கு போய் கோயில் கும்பிட்டு வரலாம் வா.
கும்பிட்டு இந்த மலைக்குள்ள போலாம்.
ம்.
போகலாம் போகலாம், மேலே வாங்க. பவனா பவனா
மலைக்குள்ள என்ன இருக்கும்?
மலைக்குள்ள மரம் செடி கொடி தான் இருக்கும்.
வா வா ஏறு.
வா மெதுவா. ம்.
என்னம்மா அந்த கோழி?
வாங்க வாங்க.
வாங்க. பை பை.
கோபிநாதர் சாமி கோயில் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா,
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
புதுப்பட்டியில இருந்து.
புதுப்பட்டிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆ.
ஒழுங்கா நடந்துட்டு போய் சொல்லு. அங்கே இங்கே ஏறிட்டே தான் இருப்பேன். சாமி வரம் தேடி வர்றாங்க. படியில் ஏறி ஏறி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோபிநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ கோபிநாதர் சுவாமி கோயில் எங்கே பார்த்தீங்கன்னா ப திண்டுக்கல்லேருந்து பழனி மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ரெட்டியசத்திரம் பக்கத்தில் இருக்குது.
எல்லாம் ஓடுறாங்க மாமா. எல்லாம் திரும்பி ஓடுறாங்க.
ஏய் தம்பி, ஏய் உங்ககிட்ட தான் சொல்கிறேன் ஓடாதானே. ஹலோ, என்ன தங்கம் பண்ற? சாப்பிட்டியா? ஏன்டா? ஆ
கீழே வந்துருச்சு.
அவங்க ட்ரெக்கிங் வேலை கொடுப்பாங்க.
இங்கே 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 மேலே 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 வா.
மாமி
சாமி கும்பிட போறோம். அப்பா இங்கே இருக்காரு. இப்பெல்லாம் மூஞ்சிலாம் துடைக்கணும். இரு, இங்கே தண்ணி வருது, கழுவணும் நீட்டாக. இங்கே இங்கே குத்தி விட்றேன். ம்
என்ன என்ன
ம் மயில் கத்துது, மயில் மயில் கத்துது.
திரும்ப
இங்கே திரும்ப நல்லா இருக்கு.
ஹலோ
இந்த கிளிப்பு பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி
பாய்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க நீங்கள்?
சொல்லு சொல்லு கீர்த்தனா.
கோயிலுக்கு.
என்ன கோயிலுக்கு? கோபிநாதர் சாமி கோயிலுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா.
இது எங்கே? திண்டுக்கல் திண்டுக்கல் பழனி பழனி மெயின் ரோட்டில் இருக்கா?
ஆமா.
கோயிலுக்கு எந்த வழி நடந்து போகணும்?
நான் அந்த வழி போகணும்னா கோயில் வந்துடும்.
மேலாம் போனாவா?
ஆமா.
சரி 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 சரி. கோயிலுக்கு போகலாமா?
ஆ வாங்க போலாம்.
கோயிலுக்கு போகலாமா?
ஆ
ஆ
போங்க போகலாம்.
வாண்ணா, அப்பா கூப்பிடு. நீ ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைங்களையும் சொல்ல சொல்ல பாஸ் பண்ணு.
கீர்த்தனா,
ம்
ஹாய் எல்லாரும் வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லுங்க.
கீ
ஹாய் வாங்க, நல்லா கோயிலுக்குள்ள போகலாம்.
கோயிலுக்குள்ள போகலாமா?
ஆமா.
பாவனா இங்கே பாரு. பாவனா, பாவனா.
ஓ நீ ஓடு. ம் வா. ஏய் எடு பாப்பா, எடு பாப்பா வருது. நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து வர்றது. ஏய் நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து வர்றது எடுங்க.
ஆ ஆ ஏறியா? போய் சாமி கும்பிடலாம். கவர்மெண்ட் சொந்தமான கோயில் தான். ஆ
அம்மா அம்மா
ம்
இதுமாரி நிழல் கூட போட்டிருக்காங்க, அதுக்கு பேர் போட்டிருக்காங்க.
ம் பாவனா விடு. ஓய் பாவனா மட்டும் எடுல.
அம்மா அம்மா
ஓய்
அம்மா
ஆ
ஏழு அம்மா
படிக்கட்டில் ஏறி போறியா? எங்க எங்க போற?
அக்காடு
மேலே போய் என்னத்துக்கு போற? மேலே என்னத்துக்கு போற? படியில ஏறி சாமி எப்படி கும்பிடுவ?
சாமி
அப்பாட்ட காமி, அப்பாட்ட சொல்லி காமி, சாமி எப்படி கும்பிடுவேன்னு. முன்னாடி வேலை இல்லை அப்படின்னு. சாமி எப்படி கும்பிடுவ? மேலே என்னத்துக்கு போற படிக்கட்டில் ஏறி? ஆ
ஏழு
மேலே என்னத்துக்கு போற?
அக்காடு
அக்காட்ட போய் என்ன பண்ணுவ?
பாவனா அப்படியே நின்று கீர்த்தனா
நில்லு, குரங்கு வந்துட போது நில்லு.
நின்று அப்படியே
ம் கீழே வந்துட்டியா? போ போ போலாம் போ.
நான்கு தூக்கு நான்கு
நடந்து போறியா? தூக்கட்டா? நடந்து போறியா? பானா போஸ் கொடு. இப்படி இந்தா இங்கே பாரு. பானா இப்படி நீ சொல்ல மாட்டேங்கிறவங்க கூட கா நான் தூக்கட்டா தூக்கட்டா? நடந்து வருதான். நாய் கீழே போயிடுச்சு. வா நம்ம இந்த சைடு அப்படியே சுற்றி எடு.
எடுக்க நீ வாங்க. நீ
வா பானா. நாய் இங்கிட்டு போயிடுச்சு.
ஹலோ.
இரு இரு, பேம்பர்ஸ் போடுறேன். இரு, பேம்பர்ஸ் போட்டு வரவங்க கூட காய் உன் கூட சேர மாட்டேன். உன் கூட காய், உன் கூட காய். நான் வரல வரல. அப்படின்னா பேம்பர்ஸ் போடு. நிற்கிறியா? நில்லு. இந்த கொண்டா மூஞ்சி தட்டு பேம்பர்ஸ் கீழே
அதெல்லாம் போகிற இடத்துக்கு வாங்க.
இந்த கையெடுவே. வாழைப்பழ தனியாக வெளியே எடுத்து போட்டு.
தண்ணி எடுத்துருமா.
Open down.
சாமியை கும்பிட்டோமா போனோமா சும்மா உட்காரோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆ போலாம். சிரிப்பு வேற என்ன காணோம்?
உள்ளே பண்ணி
இந்த சைடு தானே போனேன், இங்கே தான் போனேன். இதானே?
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
ம் சாமி இப்படி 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 கும்பிடு. சாமி இப்படி இப்படி. அது சாமி இப்படி இப்படி கும்பிடணும். சாமி கும்பிடு. சாமி ஆ மாறி மாறி சாமி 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 இப்படி கும்பிடு கும்பிடு. எடுக்கக்கூடாது. அடிச்சு அடிச்சு.
கீழே நீ நடந்து அம்மா கூட போ, ஃபோட்டோ எடுக்கிறோம்.
வாமா ஒருத்தன்.
இருங்க.
வா கீர்த்தனா, வா அங்கே நில்லு, ஃபோட்டோ எடுக்கட்டப்பா.
என்ன இப்போ எனக்கு ஃபோட்டோ எடுக்கணுமா?
கீழே
இங்கே வா, அங்கே வாங்க பாவனா, இங்கே வா பாவா.
பாவனா இங்கே வா. வரலையா? அப்படின்னா பாவனா கூட காய். நீ கொஞ்ச நேரம் இப்படி கையில் வச்சுட்டு இப்படி நில்லு. எலுமிச்சாமத்தை கீழே போடக்கூடாது, ஒன்று தான் போட்டுக்கணும்.
உள்ளே போ.
கையில் போட்டுரு. வீட்டுக்கு கொண்டு போகணும்.
அங்கே போய் தாரேன் எடுத்து உள்ளே.
கீழே போட்டுரு. இப்போ நீ இதே இந்த இது இந்த பிள்ளை இதுக்குதே எங்கேயுமே கூப்பிட்டு வரக்கூடாதுன்றது வந்து பிள்ளை எப்படி கத்திட்டு இருக்கு.
அங்கே போய் தருவோம்ல.
சுடுது சுடுது. இந்தா சுடுது, மெதுவாக சாப்பிடு. ஊதி ஊதி சாப்பிடு. ஊதி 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 ஊதி.
அதை வீட்டுக்கு கொண்டு போய் மண்ணள்ளி விளாடுவேன்.
ஃபஸ்ட்டு நீ இந்த பொங்க சோறு தின்னு.
தின்னுட்டு மண்ணள்ளி கொண்டு வச்சு பொங்கச்சோறு ஆக்கி உங்களுக்கு கொடுக்குறேன். தின்னுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோப்தாங்க
என்ன பண்ணுறாங்க அந்த பிள்ளைக்கு? காலைல.
கோபிநாதர்.